ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் விஷயத்தை, அதாவது கணவன் மனைவி விஷயத்தை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய மோகினி மந்திரம் உரியேற்றப்பட்ட சக்தி வாய்ந்த வசிய விபூதி. இது எப்படி செய் செய்கிறது, இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது, இதை எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivashakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என் மேலே வந்து ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்கார், இல்லை ஒரு பாசம் இல்லாமல் இருக்காங்க, இல்லை என்னோடய மனைவி இந்த மாதிரி இருக்காங்க, இல்லை வேறு யாராவது விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது கள்ளக்காதல் இந்த மாதிரி இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்க பேச்சை கேட்டுட்டு சதா எப்போ பார்த்தாலும் எங்களுக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்குது சாமி, நாங்களும் பல முறைகள் வந்து பிரயோகப்படுத்தி பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறது கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய முறையை வந்து நீங்கள் முறையாக செய்து நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கைமேலே நீங்கள் பார்க்கலாம். இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மோகினி மந்திரம் முறையேற்றப்பட்ட வசிய விபூதி பிரயோகம். இப்போ இதை வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக வந்து ஒரு ஆணாகட்டும் ஒரு பெண்ணாகட்டும் ஒரு விபூதிங்கிறத வந்து இயற்கையாகவே வச்சுட்டு வர வைப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த விபூதி மூலியமாக வந்து நீங்கள் மந்திர மோகினி மந்திரம் உரு உரியேற்று அதில் வந்து ஒரு சில நான் இப்போ சொல்லக்கூடிய அந்த மூலிகை வேர்கள்லாம் சேர்த்து நீங்கள் முறையாக செய்து வச்சுட்டிங்கன்னா, இப்போ அந்த விபூதி வந்து அவங்க வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஈர்ப்புகள் ஏற்படும். இல்லை நீங்கள் அந்த விபூதியை வச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் உங்கள் மேலே உங்களுக்கும் அந்த ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டு உங்களை பார்க்க பார்க்க அவங்களுடைய மனநிலை மாறி உங்கள் மேலே ஒரு பாசம் ஏற்படும். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமாக கை மேலே பலன் தரும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம், இல்லைன்னா மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி செய்யலாம், அப்படி இல்லைன்னா கிரகண நேரங்களில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரியான நாட்களில் வந்து என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆணை வணங்கி மூலிகையினுடைய இலை, அமுக்கரா மூலிகையினுடைய இலை, ஆடாதொடை மூலிகையினுடைய இலை, வெள்ளருக்கன் மூலிகை இலை, வெள்ளை விஷ்ணு கிரந்தி மூலிகையினுடைய இலை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக வந்து சேகரித்து இது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஈனா கிடாரியினுடைய சாணம் அதை வந்து நீங்களும் சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சு அது கூட வந்துட்டு இந்த மூலிகை இலைகளை எல்லாம் நல்லா சேர்த்து நல்லா என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா வந்து எரித்து நல்லா வந்து சாம்பல் செய்துக்கணும். நல்லா வந்து சாம்பல் செய்துக்கிட்டு நீங்கள் இதை வந்து நல்லா ஜலிச்சு நல்லா வந்து இது கூட வந்து முடிஞ்சால் நீங்கள் அந்த வெள்ளை, அதாவது வந்து ஒரு பார்க்குறதுக்கு விபூதி மாதிரி இல்லைன்னா நீங்கள் இது கூட சிறிதளவு வந்துட்டு விபூதி கூட நீங்கள் கலந்துக்கலாம். அதுவும் சுத்தமான பசுஞ்சாண விபூதியாக இருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கி கலந்துக்கணும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டியில் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். சேகரித்து சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். முடிஞ்சால் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு நீங்கள் பூஜை முறைகள் செய்யலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் வீட்டிலே ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கலாம். தலை வாழைகளை வரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவில் நான் இந்த வீடியோவை சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இதனுடைய மையப்பகுதியில் வந்துட்டு இந்த விபூதி இருக்கக்கூடிய அந்த ஆணைக்கண் பட்ட சட்டியை வச்சுட்டு இதற்கு காராம்பூஷ நெய் தீபம் எல்லாம் போட்டணும். இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான தூப தீபங்கள் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மோகினி விஷயம் மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாரணம் கொடுக்கலாம். இல்லை இந்த அமாவாசை நாளைக்கு இல்லை மூன்றாம் முறை நாளைக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் செய்து பூஜை முறைகள் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பூஜை முறைகள் செய்து நீங்கள் முறையாக ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த இந்த இப்போ இந்த பசுஞ்சாண விபூதி எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ மனைவியோ இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டோ இல்லை இருபத்தொரு தடவை சொல்லிட்டோ நீங்கள் உங்களுடைய நெத்தியிலையோ இல்லை அவங்க உங்களுடைய கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ தூவி விட்டாலோ இந்த மாதிரி எப்படி வேணால் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம். சரிங்களா? தேவைக்கு தகுந்த மாதிரி இதை நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன்கிறது கை மேலே நீங்கள் பார்க்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான வேலை செய்யக்கூடிய முறைன்னு சொல்லி சித்திர நூட்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.